அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்த 3 மாதங்களுக்குள் அனைத்து தற்போதைய வரிகளையும் இடைநிறுத்தக்கூடும் என்று முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது தெரிவித்துள்ளார். ஏனெனில் இந்த வரி விதிப்பு மற்ற நாடுகளை விட அமெரிக்காவை அதிகம் பாதிக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்கா பல ஆண்டுகளாக இறக்குமதியை மிகவும் மலிவான விருப்பமாக நம்பியிருந்ததால் தற்போதைய நடைமுறையில் உள்ளூர் பொருட்கள் அங்கே இல்லை என்று மகாதீர் கூறினார். செலவு குறைவாக இருப்பதால் அமெரிக்க பொருட்கள் வெளிநாடுகளில் தயாரிக்கப்படுகின்றன. அமெரிக்கா உட்பட உலக சந்தைகளில் விற்பனைக்காக ஆப்பிள் தனது ஐபோனை முக்கியமாக சீனாவிலும் இந்தியாவிலும் உற்பத்தி செய்கிறது. ஏற்கனவே ட்ரம்ப் மின்னணு சாதனங்களுக்கான அதிக வரிகளை தாமதப்படுத்த கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளார். இதே பிரச்சனையை மற்ற தயாரிப்புகளும் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் இதன் விளைவாக அமெரிக்காவில் வாழ்க்கை செலவில் அதிகரிப்பு ஏற்படும் என்றும் அவர் கூறினார். அமெரிக்கா முக்கிய பாகங்கள் மற்றும் கூறுகளின் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் என்றும் இது உள்ளூர் உற்பத்தியை விலை உயர்ந்ததாக மாற்றும் என்றும் அவர் கூறினார். இதன் விளைவாக அமெரிக்காவில் பொருட்கள் நன்றாக விற்பனையாகாது அல்லது உலக அளவில் போட்டியிட முடியாது என்று அவர் விவரித்துள்ளார். அத்தியாவசிய மற்றும் அத்தியாவசியமற்ற பல்வேறு பொருட்களின் பற்றாக்குறையை அமெரிக்கா எதிர்கொள்ளும் என்றும் பொதுமக்களின் எதிர்ப்பும் ஏற்படும் என்றும் மகாதீர் கணித்துள்ளார். அமெரிக்கா தனது வெளிநாட்டு சந்தைகளை இழக்கும் என்றும் ஏனெனில் அதன் தயாரிப்புகள் உலக சந்தையில் போட்டியிட முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ள அவர், எனவே அமெரிக்கர்களால் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய கொடி வடிவமைப்பில் தவறு நடந்திருக்குமே ஆனால் அதில் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாட்டு மக்களுக்கு உத்தரவாதம் அளித்துள்ளார். நேற்று வியாழக்கிழமை வெளியான கல்வி அமைச்சின் SPM தேர்வு முடிவுகள் தொடர்பிலான ஆய்வறிக்கையை தயாரிப்பதில் தேசிய கொடி வடிவமைப்பில் ஏற்பட்டுள்ள தவறுக்கு பொறுப்பானவர்களும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்தார். தேசிய கொடி விவகாரத்தில் உள்ளூர் தகவல் சாதனங்களோ அனைத்துலக நிறுவனங்களோ அல்லது அரசாங்க நிறுவனங்களோ சம்பந்தப்பட்டிருந்தாலும் விசாரணை நிச்சயம் நடத்தப்படும் என்று அன்வாரின் மூத்த பத்திரிகை செயலாளர் துங்கு நஸ்ருல் அபாய்டா தெரிவித்துள்ளார். 16 வயது சிறுமியை கடத்திச் சென்று 20 லட்சம் வெள்ளி பிணை பணம் கோரியதாக குடும்ப உறுப்பினர்கள் ஐவர் மீது சிரம்பான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று குற்றம் சுமத்தப்பட்டது. 31 வயது டி சஸ்வீனா, அவரின் கணவர் 32 வயது போகராஜ், சஸ்வீனாவின் உடன்பிறவா குடும்ப உறுப்பினர் 23 வயது ஃபர்ஹின் அரிபின், அவரின் சொந்த உடன்பிறப்புகளான PK Poshan Kumar மற்றும் PK Sivasena ஆகியோர் மீது இக்குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதிபதி சுரீதா புடின் முன்னிலையில் சுமத்தப்பட்ட அக்குற்றத்தை அந்த ஐவரும் மறுத்து விசாரணை கோரினர். இம்மாதம் 10ஆம் தேதி மாலை 5:45 மணியளவில் அப்டன் அவென்யூ சிரம்பான் 2 எனும் இடத்தில் அந்த 13 வயது பெண்ணை கடத்தியதாக அவர்கள் மீது கூட்டாக குற்றம் சுமத்தப்பட்டது. PKR கட்சியின் 3 தொகுதிகளில் மறு தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை நேற்று உறுதிப்படுத்திய கட்சியின் தேர்தல் குழு ஸ்லாயாங், ஜெம்போல் மற்றும் சிலாம் ஆகிய தொகுதிகளே அவை என்று அறிவித்துள்ளது. அம்மூன்று தொகுதிகளில் உள்ள சில கிளைகளுக்கு மட்டுமே மறு தேர்தல்கள் நடத்தப்படும் என்று PKR கட்சி தேர்தல் குழு தலைவர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா தெரிவித்துள்ளார். கிள்ளான் மேற்கு துறைமுகத்தின் பண்டார் சுல்தான் சுலைமானில் உள்ள ஒரு தாள் சேமிப்பு கிடங்கு மற்றும் ரசாயன கிடங்கு தீப்பற்றிக் கொண்டன. நேற்று நிகழ்ந்த இச்சம்பவம் தொடர்பில் காலை 10:10 மணிக்கு புகார் கிடைத்ததும் தீயணைப்பு படையினர் அங்கு அனுப்பப்பட்டதாக சிலாங்கூர் மாநில தீயணைப்பு மீட்புத்துறை நடவடிக்கை பிரிவின் துணை இயக்குநர் அமான் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். தாள் சேமிப்பு கிடங்கில் 40 விழுக்காடு சேதம் ஏற்பட்ட வேளையில் அதை அணைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இயல் இசை நாடக மன்றத்தின் ஏற்பாட்டில் சங்ககால வாழ்வியலும் தற்கால நடைமுறையும் எனும் தலைப்பில் பேச்சாளர் முனைவர் அமுதா பாண்டியன் அவர்களின் வாழ்வியல் பேருரை வழங்கும் நிகழ்வு நேற்று கிள்ளான் ஓம்ஸ் அறவாரியத்தின் அலுவலக அரங்கில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற நிறைநிலை பேராசிரியரும் தமிழிசை அறிஞர் அபிரகாம் பண்டிதர் அவர்களின் பேத்தியுமான அமுதா பாண்டியன் சங்ககால வாழ்வியலின் அழகியலை எடுத்துரைத்தார். தமிழர்கள் எவ்வளவு சிறப்பான வாழ்க்கை முறையை வாழ்ந்து அனுபவித்து கடந்து வந்திருக்கிறார்கள் என்பதை சங்ககால உதாரணங்களோடும் வெளிநாட்டு ஆராய்ச்சிகளின் ஒப்பீடுகளோடும் மிக தெளிவாய் எடுத்து விளக்கினார். நமது தெய்வங்கள் வழிபாடுகள் குறித்த விளக்கமும் பிற்காலத்தில் வந்து சேர்ந்த பழக்க வழக்கங்கள் குறித்தும் அவர் பேசினார். பாப்பாவின் பாவலர் முனைவர் முரசு நெடுமாறன் அவரை அறிமுகம் செய்து வைத்து நினைவு பரிசினை எடுத்து வழங்கினார். ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் தமது வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். மேனாள் விரிவுரையாளர் ஆசான் மன்னர் மன்னன் சங்ககாலம் குறித்தும் சங்கம் மருவிய காலம் மற்றும் நூல்கள் குறித்தும் சிறு விளக்கம் அளித்தார். இதனிடையே நிகழ்வின் முக்கிய அங்கமாக வருகையாளர்களின் கேள்வி பதில் அங்கமும் சிறப்பாக நடைபெற்றது. வருகையாளர்களின் கேள்விகளுக்கு தனது பாணியில் அமுதா பாண்டியன் சிறப்பான விளக்கமளித்தார். தேநீர் விருந்துபசரிப்புடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.